ஊர் கொத்துக்கார், ஊர் கொத்துக்கார், ஊர் தர்மகர்த்தா. இப்போ வந்து எப்படின்னா ஒரு தலைமை பேச்சாளர். இப்போ மேசட்டில் இருக்காங்க பாருங்கள், கோர்ட்டில் மேசட்டு சம்மந்தப்பட்ட தலைமை பேச்சாளர். பேச்சில் வந்து இப்போ அரசியல்லாம் பார்த்திங்கன்னா சில பொறுப்பில் உள்ளவங்க, நல்ல ஒரு பொறுப்பில் உள்ளவங்க, அவங்களுடைய சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருக்கும். ஒரு ஊர் கொத்துக்காரனா ஒரு ஊருக்கே அவரை தான் தலைமையாக வச்சுருப்பார். அவர் சொல்கிறது பூரா ரைட்டு அப்படின்னு நல்லா பாமர மக்கள் எல்லாருமே கேட்பாங்க. ஏங்க சொல்லும் செயலும் கரெக்டாக இருக்கும். ஆனால் சொல்லும் செயலும் கரெக்டாக இருக்கும், தப்பு செய்கிறவங்களுக்கு உடனே தண்டனை கொடுப்பாரு. அதனால அந்த தப்பு செய்கிற அத்தனை பேரும் இவங்க மேலே போராமப்பட்டு இவங்களை நடுத்தருவு கொண்டாடுற அளவுக்கு வச்சுருவாங்க. ஆனால் நடுத்தருவில் வந்தாலுமே அவர் சொல்லும் செயலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கடன் வாங்கியிருப்பார், கடன் கட்ட முடியல, முடியாத சூழ்நிலை இருக்குது. ஆனால் வந்து வேறு சேசன் பிரச்சனை சிக்கல் எந்த இதுக்கும் ஓவர்டாக் பண்ணி அவர் ஜெயிக்கணும்னு நினைக்கவே மாட்டார். சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருக்கும். சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருக்குன்னா என்னங்க, அவருடைய லக்கணத்தை குரு பார்த்தாலோ, சந்திரனை அதாவது மனுவுக்காரகன் சந்திரனை ராசியை குரு பார்த்தாலோ, அதே நேரத்துக்கு வந்து லக்கணாதிபதி திரிகோணத்தில் இருந்தாலோ, சந்திரன் திரிகோணத்தில் இருந்தாலோ, அதே லக்கணாதிபதியும் அதே ஒரே ராசி ஒரே லக்கணமாக இருந்தாலும், இதை குரு பார்த்தாலும் குரு சுக்கிரன் கூடி வந்து பார்த்தாலும் சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருக்கும். சொல்லும் செயல்னா என்னங்க? சொல்லும் செயல்னா ஒன்று சொல்கிறாரு, இந்த ஊர் கொத்துக்காரா இருக்கார், ஊரில் அப்பா இப்படி தான் இருக்கணும், கோயில் சாடி இருக்கணும், கோயில் வழிபாடு வச்சுக்கணும், இந்த மாதிரி தான் இருந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டா தான் அந்த கோயிலை வழி நடத்த முடியும்னு சொல்கிறாரு. அப்படிபடி வழி நடத்தினா கண்டிப்பாக நல்லா நடக்கும். அந்த ஊரில் வந்து ஒரு பத்து இருபது பேர் வந்து மோசமானவங்க, சரியில்லாத ரூட்டில் கூட்டிகிட்டு போவாங்க. இவர் இப்படி தான் வைக்கணும் அப்படி தான் வைக்கணும்னு குறுக்கு கேள்வியில் வந்து கேட்பாங்க. அவங்கெல்லாம் இவருக்கு பகையாயிருவாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலை அவர் வந்து ரொம்ப வீழ்ந்து கீழே நிலைமை தடுமாறி சொத்து சோகமெல்லாம் போய் நடு ரோட்டில் நிற்பார். அப்போவுமே அந்த சொல்லும் செயலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிட்டாலும், ஒரு மல்லிகையில் ஒரு சாமான் வாங்கினாலும், இப்போ கையில் காசு இல்லைப்பா இவ்வளோ கொடுங்க நான் இதை தர்றேன் அப்படி தான் சொல்லுவார். சொல்லு செயலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்த காலத்து மனசில் என்னம்பாங்க, பொழைக்க தெரியாத இருக்கார், பொய் புறாடு பேசாமல் இப்படியே இந்த காலத்தில் இப்படியும் இருக்கார் பாரு அப்படின்னு அவரோட லக்கணத்துக்கு பதினொன்றுக்கு ரெண்டு குடையவன் அஞ்சு குடையவன் திரிகோணாதிபதி கேந்திராதிபதி இவருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சரி, இப்போ ஒரு பத்து லட்சம் பணம் கொடுத்து எல்லாமே சொத்து சுகம் எல்லாம் போச்சு. இப்படி தான் நாய நேர்மையிலே இருந்து சொல்லும் செயலும் ஒரே மாதிரி நாய நேர்மையாக இருந்து சொத்து சுகம் எல்லாமே போச்சுங்க, இழந்து நடு ரோட்டில் நிற்கிறார். அப்பவுமே வந்து அதை மாற்றிக்க மாட்டார். அவர் சொல்கிறது தான் செய்வார், இல்லைன்னா இல்லைன்றவார், இருக்குதுன்னா இருக்குதும்பார். கடன் ஒரு பத்து லட்ச ரூபா வாங்கியிருக்காரு, கடன்காரன்ட்ட நேரடியாக போய் காலில் விழுந்துருவார். நாங்கள் எந்த பத்திரம் பாண்டி தான் மிச்சம் இருக்குது வச்சுக்கோங்க, என்னால் வேறு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி காலில் விழுகும்போது இவருக்கு வந்து கடன் கொடுக்குறான்னு வச்சுங்க. அப்போ கடன் ரெண்டு குடையவன் பதினொன்று குடையவன் அஞ்சு குடையவன் ஒம்பது குடையவன் வந்து இவர் லக்கணத்துக்கு வந்து கடன் கொடுக்குறாங்கன்னா இவர் போய் காலில் விழுந்தோடனே அவர் சொல்லுவார், நீ கடனே தர வேணாம், இந்த பத்திரத்தை நீ கொண்டு போ, மேற்கொண்டு ஒரு இந்த பத்தாயிரம் உனக்கு தர்றேன், செலவு பண்ணி பொழைச்சிக்க போ இப்படி சொல்லுவாங்க. இதே இவர் லக்கணத்துக்கு எட்டுக்கும் மூணாறு எட்டு பன்னெண்டு கூடிய கடன் கொடுத்தாருன்னா உட்கார வச்சு காசு கேட்பான், நீ கொடுத்து ஆகணும், உன் சொந்த பந்தத்தை கூப்பிடு, முதல்ல அமௌண்ட்டை கொடுத்து நீ வெளியேறுமா.
எட்டு கூடிய என்ன வச்சுக்க, சேஷனவே ரிப்போர்ட் கொடுத்து இவரை தூக்கி கொண்டு சேஷனில் வந்து வச்சுக்கிறோம். இவர் சேஷனு போய் என்னப்பா நாயே நிறமே தானே பேசுவார். அங்கே சொல்லுவாங்க, நெளிவுக்குள்ளேயோ வாழ கற்றுக்குங்க, ஏங்க இப்படி ஒரே தான் பிடிச்சதே இருக்கிறீங்கன்னு அங்கே சொல்லுவாங்க. ஆனால் கேட்க மாட்டார். என்கிட்ட இல்லைங்க, நான் என்ன செய்வீங்க? நெளிவு சுழிவா உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, நேராக அவங்க இவர்களுக்கு முன்னாடி நேராக ஸ்டேஷனில் போய் என்ன போய் இத்தனை பேர் டார்ச்சர் பண்ணுறாங்க, கடன் கடனுக்காக டார்ச்சர் பண்ணுறாங்க, நான் தற்கொலை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டா என்ன ஆகும்? அவருக்கு தான் பாதுகாப்பு. ஆனால் அவருக்கு சொல்ல சொல்ல தெரியாது, செய்யவும் மாட்டார். இதுதாங்க சாதகம். ஒரு சாதகத்தை பார்த்தா ஆச்சரியமாக இருக்குங்க, எப்படி எப்படிலான்னு இருக்கு பாருங்களேன். சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருக்கிறது வந்து அந்த மாதிரி கேரக்டர் உள்ளவங்க இப்போல்லாம் வந்துங்க ஆயிரத்தில் ஒன்று தாங்க பார்க்க முடியும். எல்லாமே நெளிவு சுழிவை வாழ கற்றுக்கிட்டாங்க மக்கள். இந்த கலியுகத்துக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து நெளிவு சுழிவை ஆடுற வாழக்கூடிய மனிதர்கள் ரொம்ப அரிதோ அரிது, தேடி தான் பிடிக்கணும். அதுதான் இது. அது ஏன் பாருங்கள், அந்த லக் லக்கணாதிபதியும் ராசி அதிபதி சந்திரனையும் குரு பார்த்தா இப்படி தான் இருப்பாங்க. நெளிவு சுழிவை பேசலாம் தெரியவே தெரியாது. இருக்குது இல்லைங்க, என்னால் முடியுங்க முடியாதுங்க, அவ்வளோதான். நம்ம நம்ம கலியுக மக்கள் என்னப்பாங்க, அவரை ஜீரோ ஆக்கிடுவாங்க. இவர் கொடுக்காதீங்க, அவர் கடன் கொடுக்க மாட்டார், இவர் ஏமாத்திடுவார் அப்படின்னு. ஆனால் அப்படிலாம் கிடையாது. அவர் ஒரே பாணி, நான் வாங்கி சாப்பிட்டேங்க இல்லைன்னு சொல்ல, இப்போ என்கிட்ட இல்லைங்க, என்னால் கொடுக்க முடியாது, என்ன அடிச்சு அடிச்சுங்க, நான் சேசன் பிரச்சனை சிக்கலுக்கெல்லாம் நான் போக மாட்டேங்க. எப்படிங்க? அதுதான் அவருடைய வேலை. ஆனால் அது பாருங்கள், ஒரு சில சாதகம்லாம் பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் சாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தி ஏழு பத்து எழுபத்தி நாலு. அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு சாதகத்தை தெளிவாக சொல்கிறேன். சொல்லு செயல் எப்படி இருக்குது உங்களுக்கு, நீங்கள் எப்படி கேரக்டரு, நீங்கள் என்ன மாதிரி மூவ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, வாழ்க்கையில் எப்படி ஜெயிச்சுக்கிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கலாம். நம்ம மட்டும் பர்சனலாக பேசிக்கலாம். நம்மளுடைய என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்க்கை வளமுடன், வாழ்த்துக்கள்.